ஹாய் தங்கமீனாட்சி, welcome. எப்படி இருக்கீங்க? இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். சாப்பிட்டாச்சா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் பொங்கலுக்கு? Thank you, welcome. Show your face. அப்படியா? என் ஃபேஸ் தெரியுதான்னு தெரியல, நான் இருட்டில் இருக்கேன். ஹாய், பொங்கல் நல்வாழ்த்துக்கள். தெரியலடா. ஹாய் ஹாய் மேக்ஸ், வாங்க, welcome. Happy Pongal wishes. Nice கேர்ளா? யார் கேர்ள் சொல்றீங்க? ஹாப்பி பொங்கல்.
அட மெசேஜ் கன்வெர்ட் பண்ணி படிங்க சிஸ்டர். அப்படியா? அப்படிலாம் ஒரு ஆப்ஷன் இருக்கிறதே இப்ப மறந்துருச்சு எனக்கு. ரொம்ப நாளாச்சு லைவ் போட்டு, அப்படி ஒரு ஆப்ஷன் இருக்கிறதே எனக்கு மறந்துருச்சு. ஹாய் நிஷாக், welcome. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நிஷாக். மீனாட்சி மேடம் வணக்கம் சொல்றாங்க. Hi Anbu, happy Pongal. Wish you the same. Thank you மீனாக்கா. சரி, சும்மா கொஞ்ச நேரம் லைவ் போட்டேன். வெளியில வந்தோம், கோவிலுக்கு வந்தேன். அப்படியே பக்கத்துல இருக்க பார்க்ல மக்களுக்கெல்லாம் ஒரு பொங்கல் வாழ்த்து சொல்லிட்டு போலான்னு வந்தேன். அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். எல்லாத்துக்கும் ஹாப்பி பொங்கல். அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள் சொல்றாங்க. இதை பின் பண்றேன். நிஷா போடுது. மேக்ஸ் ப்ரோ ஹாப்பி பொங்கல் சொல்றாங்க. அன்பு அன்பு வணக்கம் சொல்றாங்க. தங்க மீனாட்சி மீனாக்கான்னு சிரிக்கிறாங்க. ஹாப்பி பொங்கல் அன்பு ப்ரோ சொல்றாங்க Max. Hi Ravi brother, welcome welcome. இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்களுக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் Ravi brother. Like right, thank you Nishak. எல்லாரும் சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? பொங்கல் அன்னைக்கு பொங்கல் தான் சாப்பிட்ருப்பீங்க. நானும் பொங்கல் சாப்பிட்டாச்சு. காலையிலேயே சாமி கும்பிட்டு சாப்பிட்டேன். சரி சுஜாக்கா, போயிட்டு வரேன். ஒய் மேக்ஸ் என்னாச்சு? Miss you all. Oh my god, ஏன் போறீங்க? நானே கொஞ்ச நேரம் தான் லைவ் போடுறேன், இருங்க. கேஎஸ் வணக்கம் சொல்றாங்க ரவி பிரதர். ரவிங்க இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்ங்க சொல்றாங்க நிஷாக்கு. கோகுல்னு கத்துறாங்க தங்க மீனாட்சி. மீனாட்சி அக்கா, இன்னைக்கு காலையில உங்க லைவ் வந்தேன். நான் பொங்கல் நல்வாழ்த்துக்கள் டைப் பண்ணிட்டு இருக்கும்போதே நீங்க லைவை க்ளோஸ் பண்ணிட்டீங்க சொன்னாங்க அன்பு. மீனா சிஸ்டர் என்கிட்ட பேச மாட்டாங்க போல. ஓ my God. ரவிங்க வணக்கம் சொல்றாங்க நிஷாக்கு. லைக் போட்டு விட்டேன், thank you Ravi. Gokul அப்படின்னு மியா படம் போட்டிருக்காங்க தங்க மீனாட்சி. நேரலில் உள்ள அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் சொல்றாங்க. Thank you Ravi, wish you the same. நாளைக்கு மாட்டு பொங்கல், அதையும் நல்லா என்ஜாய் பண்ணுங்க. சாரி அன்பு சொல்றாங்க தங்க மீனாட்சி. ரவி சகோ வணக்கம் சொல்றாங்க தங்க மீனாட்சி. ஒர்க்குங்க, மீண்டும் சந்திப்போம். Thank you நிஷாக்கு, உங்க ஒர்க்குக்கு இடையிலையும் லைவ்க்குள்ள வந்திருக்கீங்க. Thank you so much, ரொம்ப நன்றி.
மீனா கேட்டுன்னு சிரிக்கிறாங்க கோகுல். சாப்பிட்டீங்களா எல்லாரும்? நைட் என்ன ஸ்பெஷல்? நான் இனிமே தான் போய் தோசை தான் ஊற்றணும். பாட்டு வேற போடுது. காப்பிரைட் ஆகுமான்னு தெரியல. மியூசிக்கோட பாடிட்டு இருக்கு. பரவாயில்ல விடுங்க. நீங்க என்ன தெரிஞ்சா செஞ்சீங்க? நான் டைப் பண்ணி கொண்டிருக்கேன் என்று உங்களுக்கு எப்படி தெரியும் மீனாட்சி அக்கா சொல்றாங்க அன்பு. ரொம்ப நாளாச்சு லைவ் வந்து எல்லாரையும் ரொம்ப மிஸ் பண்றேன் நானும். லைவே போடுறது இல்ல. இன்னைக்கு வெளியில வந்தனால சரி கொஞ்ச நேரம் மக்களுக்கு வாழ்த்து சொல்லிட்டு போலான்ட்டு வந்தேன். லைவ் போடலன்னா கேட்கிறார், போட்டா வர்றது இல்ல சொல்றாங்க தங்க மீனாட்சி. அதானே என்ன கோகுல், லைவ் போட்டா வர்றது இல்ல, போடலைன்னா ஏன்னு கேக்குறீங்க? அட யாராச்சும் என்னோட பாசமலர் கிட்ட பேசுங்களேன். அட யாராச்சும் என்னோட பாசமலர் கிட்ட பேசுங்களேனா? நான் பேசிட்டு தானே இருக்கேன். எல்லாருமே மீனா சிஸ்டர் கிட்ட பேசுறீங்க. நான் தான் கமெண்ட் ரீட் பண்றதுக்கு தானே நான் இருக்கேன். பாசமலர் ரொம்ப பாவம். அப்படியா? பரவாயில்லையே, கண்டுபிடிச்சிட்டீங்களே கோகுலு. பாட்டு கேக்குதா மீனுமா? உங்களுக்கு கேக்குதா லைவ்ல பாட்டு? இல்லைன்னா நான் மியூட் போடுறேன். மியூசிக் போட பாட்டு கேக்குதா? ரவி அண்ணா ஹாப்பி பொங்கல் சொல்றாங்க அன்பு. மீனா சிஸ்டர் நீங்க எவ்வளோ பாயிண்ட்ஸ் நம்ம கேம்ல? ஆமா ஆமா நல்லா கேக்குது சாங். அப்ப மியூட் போடுறேன் போங்க. கேக்கல அக்கா. கேக்கலையா? இந்த கோகுல் கேக்குதுங்கிறாரு. ஏய் கேட்டா காப்பிரைட் ஆகும். அதுக்கு தான் இல்லாட்டி மியூட் போடுவேன். தெளிவா கேக்குது எனக்கு. அப்படியா? என்ன பாட்டு சொல்லுங்க. என்ன பாட்டுன்னு சொல்லுங்க கோகுல். என்ன பாட்டு கேக்குதுன்னு சொல்லுங்க. கேட்கல சொல்றாங்க தங்க மீனாட்சி.
இப்ப கேட்கல. எனக்கு கேக்குது சுஜாக்கா. அப்படியா? உன் பேர் சொல்ல ஆசைதான். ஐயோ! அப்ப எல்லாத்துக்கும் கேக்குதும் போல இருக்கே. போங்கப்பா. அப்ப நான் மியூட் போடுறேன். என்ன எல்லாருமே பாய் சொல்றீங்க? பாட்ட ஆஃப் பண்ணிட்டாங்க. இதுக்கு தான் லைவே போடுறது இல்ல. எல்லாருமே பிஸியா இருக்காங்க. யாருக்காக லைவ் போடுறது? ம். சரி சரி பாசமலரே, நாளைக்கு லைவ் போடுங்க. நோ. இன்னைக்கு வெளியில வந்தனால போட்டேன். நான் தான் லைவே போடுறது இல்லையே. நம்ம பேசலாம் பாசமலர். ம். ம். பார்க்கு மூட போறாங்களாட்டுக்கே. எல்லாம் ஒண்ணு ஒண்ணா லைட்லாம் ஆஃப் பண்றாங்க. லைட் ஆஃப் பண்றாங்க. எழுந்திருச்சு போகணும் போல இருக்கு.
நிலா வெளிச்சம் போதும், லைட் வேண்டாம். அப்படியா? கோயில் பாட்டு ஹோ வந்ததென்ன இளமானி. எப்படியும் ஃபேஸ் காட்ட மாட்டீங்க. காட்டிட்டேனே ஃபர்ஸ்டே. ஃபர்ஸ்ட் நீங்க வந்தோடனே ஃபேஸ் தானே காட்டினேன். ஐயோ ரொம்ப இருட்டாயிட்டே இருக்குது. யோ எல்லா லைட்டையும் நிறுத்திட்டா எப்படியா நாங்க வெளியே போறது? ம். லைட் இல்லைன்னாலும் ஒன்றும் இல்லை சுஜாக்கா, நான் இனிமே சொல்றேன். ம். ஆமா, அதுதான் லைட்லாம் நிறுத்துறாங்க.